துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு சூரியன் 6ஆம் இடத்தில் இருப்பதால் தொட்ட காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்தேறும். கெட்டது செய்ய நினைப்பவர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லது செய்ய தூண்டப்படுவார்கள். சந்திரன் இடப்பெயர்ச்சி தொழிலில் ஏற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். புதிய கடைகள் திறப்பீர்கள். வியாபாரத்திற்கு தேவையான உதவி வெளியூரிலிருந்து உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருப்பதால் உறவினர்களால் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை உண்டாகும் வாய்ப்பு உள்ளது. சகோதர சகோதரிகள் வகையில் அனாவசியமான செலவுகள் ஏற்படும். புதன் 6 மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் எதையும் திட்டம் போட்டு செய்யுங்கள். நாம் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்றாக இருக்கும். அதனால் நிதானமாக இருப்பது நல்லது. குரு 7ஆம் வீட்டில் இருப்பதால் விரோதிகளை வேரோடு அழித்து விடுவீர்கள். விவசாய தொழிலில் மனம் ஈடுபடும். சுக்கிரன் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் வீட்டில் மங்கள காரியங்கள் இப்பொழுது நடக்கும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்வீர்கள். சனி பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் தாயார் வகையில் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரும். தாய்மாமன் வீட்டு பிரச்சனையில்